நமது Tamil twenty four cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
லோடு வண்டி கிட்ட அதிகம் இருக்கும், கார் அதிகம் இருக்கும், வண்டியும் தெளிவாக இருக்கும்.
இப்போ என்னென்ன வண்டிலாம் நம்ம எடுத்துருக்கோம்?
எல்லாம் latest Sumo Gold, Innova, Ertiga, Honda Amaze, Eeco. கும்பகோணத்துக்கு ஒரு வண்டி கொடுத்தேன், இப்போ ஆறு வண்டி கொடுத்துருக்காங்க.
ஆறு வண்டி.
கும்பகோணத்துக்கு பரமக்குடி அதே மாதிரி மானாமதுரை, தஞ்சாவூர் எல்லாம் இந்த சைடும் ஃபுல்லாக வண்டி கொடுப்பேன்.
டிங்கர் வேலை அந்த மாதிரி வண்டிகளே நம்மகிட்ட இல்லையே, என்ன வரும் அந்த மாதிரி வண்டிகளே பார்க்க முடியல.
எல்லாம் சொல்லி நாங்கள் சொல்லி எடுத்து வேலை எடுத்து வேலை பார்த்தோம். ஒரு டீசலுக்கு முப்பது ரூபாய் சுத்தமாக அடைக்கும். நீங்கள் பைக் மாதிரி ஓடலாம் வண்டியை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்து இருந்தால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கோம். நம்ம அண்ணா நெல்லை கார்ஸ் மாரியண்ணாவை பார்க்க தான் வந்திருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ வந்து தராங்க.
ஒன்றரை மாதம் வரவே இல்லை. வாங்க, இங்கே தான் ஆரம்பிச்சிருக்காங்க, இங்கே தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
நாங்கள் வரல, அவங்க எப்படியா கோத்து விட்டுறீங்க ஆடியன்ஸை.
நீங்கள் தான் வர மாட்டீங்க, இவ்வளோ கிராக்கி ஆகி போச்சு.
இப்போ என்னென்ன வண்டியில நம்ம எடுத்திருக்கோம்?
எல்லாம் latest Sumo Gold, Innova, Ertiga, Honda Amaze, Eeco, Safari, road force, Dost வண்டி நிறையா நிறையா வண்டி எடுத்துருக்கு.
புது புதுக்கடை திறந்ததுக்கப்புறம் நிறைய வண்டி எடுத்திருக்காங்க. ஆனால் நம்மள அப்டேட்டு கூப்பிடல.
நீங்கள் வரல. லோடு வண்டி கிட்ட அதிகம் இருக்கும், கார் அதிகம் இருக்கும், வண்டியும் தெளிவாக இருக்கும்.
ஃபைனான்ஸும் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுப்போம் இல்லையா?
ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம், போட்டுக்கலாம்.
இப்போ லோ பட்ஜெட்னா என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
லோ பட்ஜெட் அல்டோ இருக்குது, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல்.
ரெண்டாயிரத்தி ஏழு அது ரேஞ்சில் இருந்து இருக்கு.
அது ஒன்று முப்பதுலேருந்து ஆரம்பம். அடுத்து பதினொன்று இருக்குது, அடுத்து ஹோண்டா அமேஸ் இருக்குது, அடுத்து ஒரு டவேரா ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு மாடல் இருக்குது.
ம் லொக்கேஷன் நம்ம
லொக்கேஷன் பழைய செட்டு வந்து அதே லொக்கேஷன் தான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து யூனிவர்சிட்டி தேவையில்ல.
ஓகே
இது புது செட்டு, புது மார்க்கெட் கலக்கோடி லெஃப்ட் சைடில் இருக்கும்.
பாவூர் சத்திரத்தில் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்பக்கம்.
கீழ் பக்கம் லெஃப்ட் சைடில் இருக்கும். Tirunelveli left side, Tirunelveli right side இருக்கும்.
காரெல்லாம் எங்கே அதிகமாக நிப்பாட்டிருக்கோம்?
கார் இங்கே தான் இருக்கும்.
இங்கே தான் அதிகமாக நிற்கும். இந்த புது செட்டில் தான் வந்து அதிகமாக வந்து கார்கள் எல்லாமே வந்து நிற்கும்.
அடுத்து ரெண்டு புல்லட் இருக்கு நம்மகிட்ட. போட்டு புல்லட் போட்டோம்ல, புல்லட்டு போட்டோ அனுப்பி போட்டு ரெண்டு புல்லட் இருக்குது.
புல்லட்டு ஃபோட்டோ அனுப்பி விட்ருங்க. ஃபோ அந்த ஃபோட்டோவையும் இதில் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதோட மாடல் அப்படியே சொல்லிடுங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்று இருபது மாடலு, அது ஒன்று எழுபது வரும். இன்னொன்று இருபது மாடல் கிளாசிக்கு, அது ஒன்று எண்பத்தஞ்சு வரும்.
ஒன்று எண்பத்தஞ்சு வரும்.
ரெண்டு வண்டி இருக்கும். நேராக வந்து குறைச்சி தருவோம் வண்டி. ரெண்டு ஓனிஸ் வண்டி தான், அதை குறைச்சி தருவோம்.
இப்போ இதை வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து பிரிக்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட் பார்ட்டாக வந்து அப்டேட் பண்ண போகிறோம். என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்துருந்தீங்கன்னா வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டிரைவர் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, ரெண்டே ஓனர் தான், பக்கா own board, A C power steering வந்துடும். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு அரை கண்டிஷன். சீட்டுக்கு ஒரு பந்தல் டாப்லாம் அடிச்சிருக்கு. உள்ளே காட்டுமையா? ஏ உள்ளே காமியா போல.
சிவப்பு கலர் ஷர்ட்டு பெயிண்ட்டு.
டோர் ஓப்பன் பண்ணுறேன். பேக் டோர்
வண்டி மாதிரி சூப்பராக இருக்கும். ஸ்பீக்கர்லாம் மாட்டணும். ஸ்பீக்கர்லாம் இப்போ லைன் கொடுத்து வச்சுருக்கு.
ரைட்.
ஸ்பீக்கரு டச் ஸ்க்ரீன் set வந்துடும்.
ரூபெல்லாம் புதுசு.
ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டே ஓனர், பக்கா own board, pure own board. Rate ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா தான். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். பீர் ஓன் போர்டு, டீசர்லாம் கிடையாது. A C working, power window work, power window கிடையாது. வண்டி ஜம்முன்னு இருக்கும். ரெண்டே ஓனர் தான்.
சீட்டு எல்லாம் புது சீட்டு.
எல்லா வேலையும் பார்த்தாச்சு. வண்டி ஜம்முன்னு இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ட டவேரா, ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும். ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் கிடையாது. ரேட்டு ரெண்டு ஐம்பத்தஞ்சு. இது பார்த்தீங்கன்னா ஃபோர் not seven pickup, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர், எஃப்சி அஞ்சாம் மாதம் இருக்குது, இன்சூரன்ஸு ஏழாம் மாதம் இருக்குது. ஒரே ஓனர் தான். Four not seven pickup, Tenkasi number, நாலு டயரும் பட்டன் டயரு, ஃபுல் பட்டன் இருக்கும்.
tyre
கூண்ட மாதிரி சைட்லையும் திறக்கலாம், உள்ளே பின்னாலும் திறக்கலாம்.
திறக்கலாம்.
ம் ஃபோர் not seven pickup ஒரே ஓனர் தான். ஃபோர் not seven pickup, சாதா engine, B S three engine. Rate பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா மட்டும்தான். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். டயர் வரும், டயர் காட்டும், சூப்பராக டயரு. உள்ளே காட்டும், உள்ளே காட்டும். கிலோமீட்டர் ஒன்றரை லட்சம் தான் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் வண்டி தான், ஒரு கம்பெனி வண்டி தான். ஓடியாங்க ஓடியாங்க வந்து எட்டு போங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே owner, four not seven pickup, rate மூணு எண்பது. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி. எஃப்சி இன்சூரன்ஸு, எஃப்சி ரெண்டு மாதம், இன்சூரன்ஸ் அஞ்சு மாதம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு டாட்டா சூப்பர் ஏஸ் மிண்டு, மூணு ஓனர், எஃப்சி இருபத்தாறில் இருக்குது, இன்சூரன்ஸ் இருபத்தி நாலில் இருக்குது. ரேட்டு ரெண்டு அறுபத்தஞ்சி. டாட்டா சூப்பர் மிண்டு தொட்டியை வர சூப்பராக இருக்கும். தொட்டியை காட்டும். தொட்டி இந்திரா தொட்டி ஆல்ட்ரு பண்ணி அப்படி ஜம்முன்னு தொட்டிக்கு ஐம்பது நேரம் இருக்கும்.
குட்டியாக எல்லாம் செலவழிச்சு வச்சிருக்கேன்.
ஆ தொட்டியை வர அப்படி நாங்கள் வலிக்கலை, அப்படியே வந்தது.
ஓ ரைட்டு. அப்போ கஸ்டமர் அதெல்லாம் வச்சிருக்காரு.
கஸ்டமர் தான் வச்சுருக்கான் வண்டியை. வரும் பெயிண்ட்லாம் சூப்பர் கலர் பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலரு.
வாடாமல்லி டயர்லாம் நல்லா இருக்குது.
ம் வாழைக்காய் பட்டனு, ரன்னிங் பட்டனு, சேஸ்லாம் சூப்பராக இருக்கும்.
சேஸெல்லாம்
சேஸை காட்டலாம்.
காமிச்சாச்சு.
ம் எப்படி இருக்கு சேஸு? கண்ணாடியாக இருக்குது.
அப்போ கண்ணாடி சேஸ் அது.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, மூணு ஓனர், ரேட்டு ரெண்டு அறுபத்தஞ்சி. வண்டி சூப்பராக இருக்கும். எஃப்சி இருபத்தாறில் இருக்குது, இன்சூரன்ஸ் இருபத்தி நாலில் இருக்குது. ரேட்டு ரெண்டு நேரில் வாங்க, குறைச்சி கண்டிப்பாக கொடுப்போம். நல்ல வண்டி வாங்க. இது மகேந்திரா பிக்கப். பிக்கப் பிக்கப்னா மினி ட்ராக் ப்ளஸ் இப்போ பவர் ஸ்டேரிங் வண்டி வந்துடும். பதிமூணு ஒரே ஓனர் தான், single owner, first owner. Tyre back ரெண்டு புது டயரு, ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். புது டயர் போனால் போட்டு கொடுத்துரும். வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா வரும். பாடி மரப்பாடி சூப்பர் பாடி பெயிண்ட் அடித்து கொடுத்துருவாங்களாம் ஜம்முன்னு. பாருங்க சங்கிலி பாருங்க, யானை கட்டிருக்காங்க உங்களுக்கு. யானையே நீ சங்கிலி யானை சங்கிலாம் போட்டு யானை சங்கிலி போட்டிருக்கு. ஆமாம், தொட்டியில் பெயிண்ட் அடிச்சு ஜம்முன்னு கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே owner, single owner, first owner. Mahindra mini truck plus power steering வந்துடும். கிலோமீட்டர் ஒன்று முப்பத்தஞ்சு ஓடி இருக்கும். நல்ல வண்டி, ஒரு ஓனர் வண்டி. எஃப்சிலாம் கரண்ட்லாம் இருக்குது. அப்படின்ட்டாலும் பார்த்து காட்டி கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் மஹேந்திரா பிக்கப், சின்ன வண்டி, சின்ன வண்டி டீசல் வண்டி. ரேட்டு வந்து மூணு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா. நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, கண்டிப்பாக வாங்க. டாடா ஏசி ஹெச்டி ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது இருக்கும். ரெண்டே ஓனர், தென்காசி நம்பரு, அரிக்காத நம்பரு. எஃப்சி பத்தாம் மாதம் இருக்குது. ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும்தான். வண்டி சூப்பராக இருக்கும். ரெண்டு டயர் போட்டு கொடுத்துருவோம். பெயிண்ட் அடித்து வேலை பார்த்து கொடுத்துருவோம். சில்லறை வேலை பார்த்து பெயிண்ட் அடித்து கொடுத்துருவோம். ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான். நாளைக்கு விட்டு பார்ப்பான். வண்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். Tenkasi number, Tata H D, low budget நல்ல வண்டி. ஓடியாங்க டக்குன்னு எட்டு. லோ பட்ஜெட் நமக்கு கிடையாது. வாங்க டக்குன்னு எடுத்துட்டு போங்க. ஓடியாங்க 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 ஓடியாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது இருக்கும். ரெண்டே ஓனர், டாடா ஹெச்டி. ஒரு ரேட்டு ஒன்று அறுபது தான். எஃப்சி வர பத்தாம் மாதம் இருக்குது. நேரில் வந்து குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இது வந்து டாடா இந்திரா we thirty ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், கிலோமீட்டர் நாற்பத்தொம்பது ஓடி இருக்குது. எஃப்சியெல்லாம் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். டயர் எல்லாமே சூப்பராக இருக்குது. புது பாடி கேட் இருக்குது, புது தொட்டி இருக்குது.
வழிவிட்டியும் நல்லாயிருக்கும்.
வழி விடணுமோ? ரோடு அங்கெல்லாம் இருக்குது, வழி ரோட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், நாற்பத்தொம்பது ஓடி இருக்குது. ரேட்டு ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும்தான். ஏழு நாற்பது ஏழு நாற்பது ஏழு நாற்பது. நேரில் குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இருபது மாடல் டாட்டா இந்திரா we thirty வண்டி சூப்பராக இருக்கும். பெயிண்ட்லாம் ஜம்முன்னு பெயிண்ட் அடிச்சாச்சு, வேலை பார்த்தாச்சு. சேஸ்லாம் அப்படி கண்ணாடியாக இருக்கா. சேஸில் பெயிண்ட் தான் அடிக்கலை. பெயிண்ட்ரு சீட் கவரெலாம் போட்டு ஜம்முன்னு கொடுத்துருவோம்.
உயரமான சீட்டு.
ஆமாம், ப்ளூ கலர் சீட்டு போட்டுருவோம். கிலோமீட்டர் காட்டும் நாற்பத்தொம்பது கிலோமீட்டர் ஓடுது. கிலோமீட்டர் காட்டும் அப்படி நாற்பத்தி ரெண்டாயிரம் தான் ஓடுது கிலோமீட்டர்.
Okay, finish.
இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், எஃப்சிலாம் கன் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் வரும். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் மஹேந்திரா லோகன் பெட்ரோல் வண்டி, மூணு ஓனர், தென்காசி அட்ரஸ் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு நாலரை வருஷம் எஃப்சி இருக்குது. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா தான். இது ஒரு வக்கீல் சார் வண்டி. வாங்க நேரில் வாங்க, குறைச்சி கொடுப்போம். வண்டி ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்ல வண்டி, தெளிவான ரெக்கார்டு கரெக்டாக இருக்குது. மூணே ஓனர் தான், தென்காசி அட்ரஸ் இருக்குது. Logan Mahindra Logan Black colour, கருப்பு கலர் பெட்ரோல் வண்டி. நேரில் தான் வண்டி குறைச்சி கொடுப்போம். ரேட்டு ஒன்று முப்பதுன்னு சொல்லுது. நேரில் வண்டி கண்டிப்பாக குறைச்சி கொடுப்பாங்க. அதான் மஹேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர், ரேட்டு நாலு லட்சத்தி இருபத்தாயிரம் வரும். இன்ஜின் எம்காக் இன்ஜின் வராது, கவாக் இன்ஜின் வராது. எம் டூ டி வரும். பவர் விண்டோ ஆல்ட்ரு பண்ணியிருப்போம். எல்எக்ஸ் வண்டி இது. பேசிக் மாடல் வண்டி, பவர் விண்டோ ஆல்ட்ரு பண்ணியிருப்போம். இன்ஜின் வந்து இப்போ சாதா இன்ஜின் வரும். திறந்து பாருங்க, சீட்லாம் நல்லாயிருக்கும். டேஷ்போர்டு திறந்து கிடக்கு.
ஏடா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர், ரேட்டு வந்து நாலு இருபத்தஞ்சி. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஒரு தண்ணி வந்து ஊற்றி விடலாம் ஆறுதான் உள்ள நிற்க முடியல.
ம் சரி.
ஒரு தண்ணி. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டே ஓனர், ரேட் நாலு இருபத்தஞ்சி. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். டாட்டா மான்சா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பன்னெண்டும் பதினொன்று ரெண்டு ஓனர், கோட்டாச்சு A C power steering power window reverse camera touch screen set தொடுகிற set இருக்குது. டயர்லாம் அரை கண்டிஷன் இருக்கும். ரேட்டு ரெண்டு நாற்பது தான். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். சீட்டை பாருங்கள், ஒரு போல் இருக்கும். வாடாமலை கலர் சீட்டு, வாடாமலை பெயிண்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு இருக்கும். வாங்க, யாராவது எட்டு போக வண்டி எட்டு போக வந்து வண்டி ரொம்ப நாள் விற்காம நிற்கி வாங்க. அந்த வண்டி கண்டிப்பாக ஆஃபர் உண்டு. வண்டி இருக்காளுங்க.
ஆஃபர் என்ன என்ன ஆஃபரு?
ஆமாம், பெரிய ஆஃபர் கொடுப்போம். மான்சா இருக்காளுங்க சொல்ல மாட்டோம், சஸ்பென்ஸாக இருக்கும். அது ரெண்டாயிரத்தி பத்து மாடல் அல்டோ, ரெண்டு பத்து மாடல், ரெண்டு ஓனர், மூணு owner, insurance current, A C power steering power window reverse camera எல்லாமே ஆல்டர் பண்ணி வச்சிருக்கு. இப்போ ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா தான். நாலு டயர் புது டயரு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வெள்ளை கலர் வண்டி. சீட்லாம் பாரு சூப்பராக இருக்கும்ல, கருப்பு கலர் சீட்டு. ரெண்டாயிரத்தி பத்து மணி Maruti Alto L X I, A C power steering power window reverse camera எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரேட்டு ஒன்று அறுபத்தஞ்சு தான். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி நேரில் வாங்க. இந்த மஹேந்திரா மேக்ஸிமோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர், ரேட்டு வந்து ரெண்டு அறுபத்தஞ்சி. வண்டி தெளிவாக இருக்கும். சில்லறை வேலை போனால் பார்த்து கொடுத்துரும். ரெண்டே ஓனர் தான். மஹேந்திரா மேக்ஸிமோ டீசல் வண்டி நல்லாயிருக்கும். ஸ்கூல் ட்ரிப்பு, காலேஜ் ட்ரிப்பு, நடுவு காலேஜ், வெடி கம்பெனி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். பாருங்க வண்டியை பாருங்க. இங்கே ஒரு நாலு ஆள், இங்கே ஒரு நாலு ஆள் லக்கேஜ் வச்சுக்கலாம். வண்டி சூப்பராக இருக்கும். பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர், ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். தெளிவான வண்டி, ரெண்டு ஓனர், நல்ல வண்டி. மஹேந்திரா மேக்ஸிமோ. மஹேந்திரா ஜீட்டோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெண்டு ஓனர், எஃப்சி ஏழாம் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ரேட்டு ரெண்டு நாற்பது. பதினாறும் பதினொன்றுமா இருக்கும், ரெண்டே ஓனர். டா சீட்டோ மஹேந்திரா ஜீட்டோ ஒரு டீசலுக்கு முப்பது லிட்டர் சுத்தமாக அடைக்கும். நீங்கள் பைக் மாதிரி ஓடலாம் வண்டியை. பைக் மாதிரி போனிஸ் போகலாம், கல்யாண வீட்டுக்கு போகலாம், கோயிலுக்கு போகலாம், குளத்துக்கு போகலாம், எங்கேனா போகலாம். குளத்துக்கு போகலாம், எங்கேனா போகலாம். வண்டியில் நல்லா முப்பது லிட்டர் கிடைக்கும். பைக்கு புல்லட்டு போல் வண்டி வாங்கிடலாம். புல்லட்டு நாற்பது கிடைக்கும், இது முப்பது கிடைக்கும். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி ரெண்டு நாற்பது சொல்லுதோம், வாங்க குறைச்சி கொடுப்போம். ஓடியா ஓனர் லோ பட்ஜெட் பிக்கு பதினொன்று மாடல், எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் ரெண்டே ஓனர் தான். அறுபத்தொம்பது நம்பர். டயர்லாம் சூ நாலு டயர் சூப்பராக இருக்கும். லோ பட்ஜெட் நல்ல வண்டி, லோக்கல் ஓட்டு நல்ல வண்டி. பாருங்கள், தொட்டிலாம் சூப்பராக இருக்கும். நல்ல தொட்டி ஸ்ட்ராங்காக இருக்குது. தொட்டிக்கு பத்து எண்பது ரூபா அடிச்சிருப்பாங்க உங்களுக்கு. பதினொன்று மாடல், ரெண்டே ஓனர், எஃப்சிலாம் பதினொன்றாம் மாதம் வரைக்கும் இருக்குது. ரேட்டு பாருங்கள், ரேட்டு பாருங்கள், ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஆகும்.
சீட்டு இது இந்த இருக்கலாம், இந்த சீட்டு.
சீட்டு.
ஆ எல்லாம் சீட்டில் அடிச்சு வச்சிருக்கு. பெயிண்ட் அடிக்காண்டி கலந்து வச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர், ரேட்டு வந்து ரெண்டு தொண்ணூறு. நேரில் வாங்க, கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். வண்டி சூப்பர் லோ பட்ஜெட் நல்ல வண்டி, சாதா இன்ஜினு, டிஏ இன்ஜினு. வாங்க நேரில் வாங்க, குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி நாலு மாடல் ஆம்னி, ரெண்டு ஓனர், தென்காசி நம்பர். நேரில் தான் குறைச்சி கொடுப்போம். எஃப்சிலாம் காட்டி கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி நாலு மாடல், நாலு மாடல், நாலு மாடல் எல்லாம் தச்சு விட்டாச்சு. நாலு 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 நாலு. வாங்க வாங்க. ரெண்டாயிரத்தி நாலு மாடல் மாருதி ஓம்னி வெறும் தொண்ணூறுரூவா தான். நேரில் தான் குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். வாங்கங்க வாங்க. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. ஓகே, ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ரெண்டே ஓனர் தான். நேரில் குறைச்சி கொடுப்போம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெல்லை கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கடைசியாக ஒரு நம்பர் இருக்கும், அதான் மாரியண்ணா நம்பரு. நோட் பண்ணி வச்சுட்டு ஃபோன் விடாமல் அடிங்க.
ஆ எல்லாம் மூணு நம்பருக்கு அடிக்க.
மூணு நம்பருக்குமே அடிங்க. மாரியண்ணா நம்பர் ஸ்பெசிஃபிக்காக வேணால் அந்த லாஸ்ட் நம்பருக்கு அடிச்சுட்டே இருங்க.
அப்போ எஸ்ஐக்கு நம்பருக்கு அடிக்க, எஸ்ஐக்கு நம்பருக்கு.
ஆமாம். ஆனால் இப்போ வீடியோட எண்டுக்கு வந்து வந்திருக்கோம்.
ம்
நம்ம சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா கொஞ்சம் ஹையாக இருக்குது, நெல்லை கார்ஸ் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஹையாக இருக்குங்க மாதிரி ஒரு சில பேர் கமெண்ட்லாம் நம்ம பார்க்குறோம்.
ஹையாக இருக்கும் வண்டி, தெளிவாக இருக்கும். போர் வண்டி மாதிரி பார்த்தாலும் வேலையில் வேலை இருக்கும்.
எடுத்துகிட்டு போயிட்டு வேலை இருக்காதுன்னு இருக்கீங்க.
அது போகும்போது எடுத்து ஃபோன் எடுக்காமல் இருக்க மாட்டோம். ரெக்கார்டு கரண்டாக ரெக்கார்டு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் இருக்கும்.
ரெஸ்பான்ஸ்
ரெக்கார்டு கரண்டாக இருக்க மாட்டேன். ஆர்டிஓ பிரச்சனை எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் வண்டி எடுத்தாலும் கேட்டு பாருங்க தெரியும்.
நம்மகிட்ட நிறைய வண்டியை பார்க்குறோம்.
பரமக்குடி, தஞ்சாவூர், கும்பகோணம் கேட்டு பாருங்கள்.
ம்
வீடியோவில் அவங்க கமெண்ட் பண்ணிருப்பாங்க, கேட்டு பாருங்க தெரியல எல்லாருமே.
இந்த டிங்கர் வேலை அந்த மாதிரி வண்டியிலே நம்மகிட்ட இல்லையே, என்ன வரும் அந்த மாதிரி வண்டியிலே பார்க்க முடியல.
எல்லாம் சொந்த நாங்கள் சொல்லி எடுத்து வேலை எடுத்து வேலை பார்த்துருவோம்.
ஏ டு செட் பார்த்துறது
பார்த்து நீட்டாக பெயிண்ட் அடித்து சீட் கவர்லாம் போட்டு நீட்டாக வேலை பார்த்துருவோம். எந்த ஒரு குறையுமே இருக்காது. குறைகள் கண்ணுக்கு தெரியாமல் இந்த குறை இருக்கும் தவிர மற்ற எந்த குறையுமே பார்க்காம பார்க்காம விட மாட்டோம்.
கண்ணுக்கு தெரிஞ்சால் பார்க்க பார்க்காம விடுறதில்ல.
ஏன்னா ஓனர் பெரிய ஆள், பெரிய ஆள்னா அவர் அவர் எதுவுமே சொந்த முதல்ல பார்க்குற ஆள், இந்த இன்ட்ரெஸ்ட் வாங்கி கிடையாது. அதனால் துணிஞ்சு வேலை பார்ப்போம்.
ஏ டு செட் வேலை பார்த்துருவாங்க.
சில வந்து இன்ட்ரெஸ்ட் வாங்கி வேலை பார்ப்பாங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா முன்ன பின்ன இருந்தாலும் வண்டி குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும், அதான் விஷயம்.
உங்களுக்கு அர்ஜென்ட் நீங்கள் வாங்கினா குறைச்சி தரும், ரேட்டு இருந்தாலும் குறைச்சி தருவாங்க, குறைச்சிக்கலாம்.
குறைச்சிக்கலாம். ஸோ நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், வெஹிக்கிளெல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இவங்க நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.
ஒரு ட்ரிப் வந்தீங்கன்னா அடுத்து தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பீங்க.
வந்துக்கிட்டே இருப்பீங்க. நம்மளே நிறைய இடத்துல வீடியோ எடுக்க வர நேரம்லாம் நிறைய கஸ்டமர் நம்ம பார்க்குறோம். ரிப்பீட்டடாக வந்து நின்றுட்டு சொல்லுவாங்க, நான் அவங்க பேச்சுக்காக வந்தேன், அவங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்காக வந்திருக்கேன், இவங்ககிட்ட ஆல்ரெடி வண்டி எடுத்திருக்கேன்னு சொல்லியே நிறைய பேர் அந்த டைமில் நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம்.
நிறைய கஸ்டமர் வந்துருக்காங்க. ஆ சிவகங்கை கும்பகோணத்துக்கு ஒரு வண்டி கொடுத்தேன், இப்போ ஆறு வண்டி கொடுத்துருக்காங்க.
ஆறு வண்டி
கும்பகோணத்துக்கு பரமக்குடி அதே மாதிரி மானாமதுரை, தஞ்சாவூர் எல்லாம் அந்த சைடும் ஃபுல்லாக வண்டி கொடுப்பேன். கடலூர் இப்படி நிறையா போக வண்டி.
அது சைடு வரைக்கும் கொடுத்தாச்சு. நீங்கள் ஒரு டைம் வந்து வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் இன்னும் நாலு பேருக்கு வந்து சஜஸ்ட் பண்ணீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெல்லை கார்ஸோட அடுத்த அப்டேட் குயிக்காக வந்து அடுத்த அப்டேட்டில் வந்து சந்திக்கிறேன். நன்றி நன்றி.
இன்னும் ஒரு வாரத்தில் போட்டுருவோம் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.